மாங்காய் பச்சடிக்கு மாங்காயை வந்து இந்த மாதிரி ஸ்லைசஸாக போட்டு வச்சுக்கணும். அதுக்கு தேவையான பொருள் உப்பு, அப்புறம் கடுகு, தாளிக்கிறதுக்கு கடுகு, வெறும் மிளகாத்தூள். அப்படி மிளகாத்தூள் இல்லைன்னா ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். இது மஞ்சத்தூள், அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை, கடைசியாக போட பெருங்காயத்தூள், எண்ணெய். அடுப்பில் எண்ணெயை ஒரு 2 ஸ்பூன் ஊற்றினா போதும். எண்ணெய் காஞ்சோன்னே கடுகு போடணும். பொரிஞ்சோன்னே இந்த ஸ்லைசஸாக பண்ணி வச்சுருக்க மாங்காயை போடுறோம், கருவேப்பிலை போடுறோம், 1/4 ஸ்பூன் உப்பு, 1 ஸ்பூன் மஞ்சத்தூள், வெறும் மிளகாத்தூள், கொஞ்சமாக ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றினா போதும். வேகிறதுக்கு ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு 2 நிமிஷம் அப்படி மூடி வச்சு. பச்சடியில் முக்கியமான விஷயமே இந்த மாங்காய் வெந்ததுக்கு அப்புறம் தான் வெல்லம் போடணும். வெல்லமாகவும் போடலாம், இல்லை வெள்ளத்தூளும் போட்டுக்கலாம். இந்த பெருங்காயத்தூளை லைட்டாக போடணும். விட்டுருங்க, பரவாயில்ல. பெருங்காயத்தூள் போடணும்னு கட்டாயம் இல்லை. பெருங்காயம் வாசனை பிடிக்கிறவங்க போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது மாதிரி அப்படி ஜாம் மாதிரி ஆகிடும். அடி பிடிச்சிடாம கிளறிக்கிட்டே பக்கத்துலேயே இருந்து செய்யுங்க. எட்டி போனீங்கன்னா அடி பிடிச்சிடும். அது இனிப்பும் வந்து மாங்காயோட புளிப்பு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கிட்டு, புளிக்காத மாங்காயாக இருந்தால் கொஞ்சமாக இனிப்பு போட்டால் போதும். ஆனால் புளிக்கிற மாங்காயாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் வெல்லம் ஜாஸ்தி போட வேண்டியிருக்கும். அதை பார்த்துட்டு போடுங்க. மாங்காய் பச்சடி ரெடி.